திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பரிவேலென பாடும் பணியே பணியாய அருள்வாய் மாமுகனை திவில் ஆடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த
திருப்புகழ்
சிதம்பரம் தல திருப்புகழ் அடப்பக்கம் பிடித்து.
திருப்புகழ்
இது ரொம்ப அடம் பிடிக்கிற பாட்டாக இருக்குது, ரொம்ப கஷ்டமான பெரிய பாடல். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலுக்கான சந்தம் பார்ப்போம். சந்தமும் ரொம்ப க கடினமானது. இப்போ நம்ம சந்தத்தை பார்க்கலாம்.
தனத்தத்து தானன
தனத்தத் தந்தனத்தத் தானன தானன தனத்தத் தந்தனத்தத் தானன தானன தன தனத்தத் தந்தனத்தத்
தந்தனத்தத் தானன தத் தத் தானன தானன தனத்தத் தானன தானன
தானன தானன தனதானா
தனதானா
தன தத் தந்தன தத் தானன தானன தன தத் தந்தன தத் தானன தானன தன தத் தந்தன தத் தானன தானன தனதானா. இப்போ நாம் பாடலையும் சொல் விளக்கத்தோட படிப்போம்.
தோடு
அடப்பக்கம் பிடித்து தோளோடு தோள் போர வளைத்து செங்கரத்தில் சீரோடு பாவோடு அணுக்கி செந்துணுக்கில் கோப இதழ் ஊறல்கள் அது கோதி அணிப்பொன் பங்கயத்து பூன்முளை மேகலை நெகிழ்ந்து பஞ்சரித்து தா பணமேயன அருட்டி கண் சிமிட்டி பேசிய மாதர்கள் உறவோடே.
எங்கரத்தில் சீரொடு பாவோடு அருகே அது கோதி பொன்முலை மேகலை வஞ்சரித்து தான அருட்டி கண் சிமிட்டி அதர்கள்
படிச்சித்தம் கழித்து தான் மிக மாயைகள் படித்து பண் பயிற்று இக்காதல்கள் மேல் கோ கோ
சித்தம் வைத்து தான் மிக மாயங்கள் படித்து பயின்ற இக்காதல் மேல் கோல மேல் கோல
இக்காதல்கள் மேல் கொல பசப்பிப்பின் பிணக்கை
கோல பசப்பி பின்னிகை
கூறிய வீணிகள் அவமாய பரத்தை கொண்டு உணர்த்து தோதக பேதைகள் பழிக்குள் சஞ்சரித்து போடு இடு மூடனை பரத்து உற்று அன் அன்பதத்து போதகம் ஈது என அருள் தாராய்.
கொண்டு உணர்த்து தோத பழிக்குள் போடு உணர்த்து போதகம் என அருள் தாராய்.
தாழ்வான செய்கையை உணர்த்தும் வஞ்சக பேதைமார்கள் இத்தகையோரின் பழிக்கிடமான செயல்களில் சுழன்று திரிவதற்கே விதிக்கப்பட்ட முட்டாளாகிய எனக்கு மேலான பொருளாக பொருந்தி அணுகியுள்ள உனது திருவடி ஞானம் இதுதான் என்று காட்டும் திருவருள் தாராய்.
சுழன்று திரிவதற்கே விதிக்கப்பட்ட முட்டாளாகிய எனக்கு பொருளாக பொருந்தி அணுகியுள்ள உனது திருவடி ஞான திருவருள் திருவருள் தாராய்.
தடக்கை தண்டு எடுத்துச் சூரரை வீரரை நொறுக்கி
கோ ஒன்ற விட்டு தூள்
பொன்ற விட்டு தூள் எழ நீரு எழ தகர்த்து பந்து அடித்து சூடிய தோரண கலை வீரா.
நீர் விட்டு துரிய தோரண கலை
பெரிய கையில் தண்டாயுதத்தை எடுத்து சூரர்களான வீரர்களை பொடிபடுத்தி அழித்து சின்னாபின்னமாக்கி புழுதி எழவும் சாம்பலாகும்படியும் உடைத்து பந்தடிப்பது போல் அடித்து அலங்கார வெற்றி மாலையை சூடியவனே சகல கலைகளிலும் வல்ல வீரனே.
பொடி பிடித்து அழித்து பின்னமாக்கி புழுதி எழவும் ஆகும்படியும் உடைத்து அடிப்பது போல போல அடித்து அலங்கார வெற்றி புரியவனே இவனே சகல கலைகளிலும் வல்ல வீரனே. தகட்டு போடும் தகட்டு
தகட்டு பொன் சுவட்டு பூ அணை மேடையில் சமைப்பித்து அங்கு ஒரு திக்கோது இல மாமயில் தனி பொற்பைம் புனத்தில் கோகில மாவல்லி மணவாளா.
அங்கு ஒருத்தி கோதில புனத்தில் கோகிலா வள்ளி மணவாளா.
பூவின் புற இதழ்களால் பொன் அடையாளம் விளங்குவது போன்ற மலர் அணை மேடையின் மேல் அலங்காரமாய் அமைந்த அந்த ஒப்பற்றவள் குற்றம் இல்லாத சிறந்த
அது போன்ற மேல் அமைந்த ஒப்பற்றவள் குற்றமில்லாத சிறந்த மணி மயிலையானையால்
மயிலணையாள் தனிமையாய் அழகிய பசுமையான தினைப்புனத்தில் குயில் போன்ற பெருமை வாய்ந்த குரலுடைய வள்ளியின் கணவனே.
மயிலணையால் சிறந்த மயிலணையால் வாய்ந்த குரலுடைய வள்ளியின் கணவனே.
எவ்வளோ அழகா வள்ளி வர்ணிக்கிறார் பார்த்தீங்களா? பாடல் தான் ரொம்ப அந்த வார்த்தைகளை கட் கிட்ட கிட்ட கொடுத்துருக்காரு. அது சொச்சமாக நம்ம படிக்கிறதுனால கஷ்டமாக இருக்கும்.
இடத்தில் தென்பொருப்பை தோல் கொடு சாடிய அரக்கத்தின் கோல் குலத்தை சூறை கொள்வி
திடத்தில் தென் பொறுப்பைத்தோள் கொடு சாடிய அரக்கத்தின் குலத்தை சூறை கொள் வீரிய திருப்பொன் பங்கயத்து கேசவர் மாயவர் அறியாமல்.
அரியா
பலத்துடன் வலிமையான மலைகளை கைகளால் வீசி எறிந்த அரக்கர்களின் திண்ணிய கூட்டத்தை சுழற்காற்று வீசுவது போல வீசி அழித்த வீரம் வாய்ந்தவனே.
வீசி திண்ணிய கூட்டத்தை காற்று வீசுவது போல வீசி அழித்த வீர வாய்ந்தவனே.
இந்த சூரர்களை சுழற்காற்று போல அவர் வீசி அழிச்சதுனால இந்த பாடலை கேட்குற நம்மளுக்கு எப்படிப்பட்ட பகைவர்கள், என்னை வெல்றதுக்கு ஆளே இல்லைன்றவங்களாம் நம்மளாண்ட வந்து மோதுனாங்கன்னா இந்த திருப்புகழை பாடினோம்னா தும்சம் ஆயிடுவாங்க. இதை வலிமையாக நம்ம பாட பாட பலத்துடன் வலிமையான மலைகளை கைகளால் வீசி எறிந்த அரக்கர்கள் அவங்க அவ்வளோ மலையையே வீசி முருகர்கிட்ட சண்டை போட்டாங்களாம்.
வீசி சண்டை போடுறாங்க.
திண்ணிய அந்த திண்ணிய கூட்டத்தை சுழற்காற்று வீசுவது போல வீசி அழித்த வீரம் வாய்ந்தவனே.
வீசி அழித்த வீரம் வாய்ந்த அதை விட
வல்லவனுக்கு வல்லவன் நம்ம முருகப்பெருமான். அப்படி நம்மளாண்ட வந்து மோதுறவங்கள முருகப்பெருமான்கிட்ட விட்டோம்னா, நீ பார்த்துக்கப்பா எங்களால் முடியல அப்படின்னு விட்டோம்னா அவர் சம்ஹாரம் பண்ணிடுவார். நான் திமித்த திந்திமித்த தோவென ஆடிய சமர்த்த பொன் புவிக்குள் தேவர்கள் நாயக திருச்சிற்றம்பலத்துள் கோபுரம் மேவிய பெருமாளே.
சிந்தி பொன் நாயக சிற்றம்பலத்துள் கோபுரம் பெருமாளே.
அழகிய தாமரை மலரில் வீற்றிருக்கும் கேசவர் மாயவர் என்று அழைக்கப்படும் திருமால் அறிய மாட்டாத வகையில்
வீட்டிற்கும் கேசவர் மாயவர் என்று அழைக்கப்படும் திருமால் மாட்டாத வகையில் திமி திமி
திமித்த திந்திமித்த தோ வென்று பலவிதமான தாளத்துடன் சாமர்த்தியமாக சிவபெருமான் நடனம் செய்த பொன்னம்பலத்தில் வந்து குழுமிய தேவர்களின் நாயகனாக சிதம்பரத்தின் கோபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
தித்திமி என்று விதமான தாளத்துடன் முக்கியமாக சிவபெருமான் நடனம் செய்த பொன்னம்பலத்தில் வந்து தேவர்களின் நாயகனாக புறத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
சிதம்பரம் போனோம் நாங்கள், அந்த முருகரையும் பார்த்தோம். இவர் கோபுரத்தில் இருக்கிற முருகர் சொல்கிறாரு, கோபுரம் மேவிய பெருமாளே அப்படின்றாரு.
முருகரை கும்பிட்டு கோபுரம்
நாங்கள் ஒரு முறை சிதம்பரம் போகலன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். எங்கள் அப்பா என்னை ரெண்டு முறை கூப்பிட்டாரு. நல்லா அப்படி போய் அப்படியே அம்பாளை பார்த்தீன்னா ரெடி ஸ்டெடின்ட்டு அப்படியே எந்நேரமும் மேக்கப்பில் இருப்பாங்க. எப்போ அப்பா ஆட கூப்பிடுவாரோ அப்போ நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ அழகு அம்மா.
போடு
அப்படி
சிவகாமி
சிவகாமி அம்பாள் அப்படி ஒரு அழகு நடராஜர். அங்கே அங்கே தான் அவருடைய கா பாதத்தை பார்க்க முடியல. இவர் எப்போ எப்பயும் இங்கே நடனம் ஆடின்னு இருப்பார் இல்லைன்ட்டு அங்கே பள்ளிக்கொண்ட பெருமாளாக இருப்பார் <laughs> மகாவிஷ்ணு.
அப்ப இருப்பாரு பார்த்து
அதை சொல்கிறாரு, அழகிய தாமரை மலரில் வீற்றிருக்கும் கேசவர் மாயவர் என்று அழைக்கப்படும் திருமால் அறிய மாட்டாத வகையில் திமித்த தந்திமித்த தோவென்று பலவிதமான தாளத்துடன் சாமர்த்தியமாக ஆடுவாராம்.
படும் திருமால் மாட்டாத வகையில் எங்க பாத்திர போறாங்க
கால எப்படி பாருங்க, அப்படி இருக்கிற அந்த பொன்னம்பலத்தில் நடனம் செய்த அந்த பொன்னம்பலத்தில் குழுமிய தேவர்களின் நாயகனாக சிதம்பரத்தின் கோபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
அவரை எங்க பார்த்து அவர் பா ஆளை பாத்திர போறாரு. தேவர்கள் நாயகனாக வீட்டிற்கும் பெருமாளே,
முருகப்பெருமான் அப்படி பெருமாளே பெருமாளேன்னதுனால தான் நம்மளும் முருகப்பெருமானே பெருமானேன்ற போல அழகாக சொல்கிறாங்க.
பெருமாளே என்றாரு. பெருமாளே பெருமாளே என்றார்.
இப்போ வாங்க நம்ம பாடுவோம், இல்லை படிப்போம். நம்மளுக்கு தெரிஞ்சது படிப்போம். மூணு முறை பாட முடியுமான்னு தெரியல. வாங்க. அடப்பக்கம் பிடித்து தோளோடு தோள் பொற வளைத்து செங்கரத்தில் சீரோடு பாவோடு அணுக்கிச் செந்துணுக்கில் கோவையிதழ் ஊரல்கள் அது கோதி அணிப்பொன் பங்கயத்து பூன்முளை மேகலை நெகிழ்ந்து பஞ்சரித்து தாபனமேயன கண் சிமிட்டி பேசிய மாதர்கள் உறவோடே.
சஞ்சரித்து கண் சிமி படிச்சு தங்கி
படிச்சித்தம் கழித்து தான் மிக மாயைகள் படித்து பண் பயிற்று இக்காதல்கள் மேல் கொல பசப்பி பின் பிணைக்கை கூறிய வீணிகள் அவமாய பரத்தை குண்டு உணர்த்து தோதக பேதைகள் பழிக்குள் சஞ்சரித்து போடு இடு மூடனை பரத்து உற்று அன்பதத்து போதகம் ஈது என அருள் தாராய்.
தான் மிக மாயைகள் படித்து கண் பயிற்சி காதல் மேற்கொள்ள சப்பியின் இலக்கை கூறி பழிக்குச்சரித்து போடு மோதனை மீதன அருள்
தடக்கை தண்டு எடுத்து சூரரை வீரரை நொறுக்கி பொன்ற விட்டு தூள் எழ நீர் எழ தகர்த்து பந்து அடித்து சூடிய தோரண கலை வீரா.
தண்டு சூர நொறுக்கி போன்ற விட்டு தகர்த்து பந்த அடித்து இடிய தோரண
தகட்டு பொன் சுவட்டு பூ அணை மேடையில் சமைப்பித்து அங்கு ஒரு திக்கோது இள மாமயில் தனி பொற்பைம் புனத்தில் கோகில மாவல்லி மணவாளா.
சுவட்டு பூனை பொற்பை எனத்து கோகிலவல்லி கோகிலவான மணவாள
திடத்தில் தின் பொறுப்பை தோள் கொடு சாடிய அரக்கத்தின் குலத்தை சூறை கொள்வீரிய தின் பொன் பங்கயத்து கேசவர் மாயவர் அறியாமல் திமித்த திந்திமித்த தோவென ஆடிய சமர்த்தர் பொன் புவிக்குள் தேவர்கள் நாயக திருச்சிற்றம்பலத்துள் கோபுரம் மேவிய பெருமாளே.
தின் குலத்தை சூறைக்குள் ஏறிய திருப்பொற்பகத்து மாய ஆடிய அமர்த்தர் பொன் புவி தேவர நாயக அம்பலத்து கோபுரம் மேவி பெருமாளே.
திருச்சிற்றம்பலத்துள் கோபுரம் மேவிய பெருமாளே.
கோபுரம் மேவி
அடப்பக்கம் பிடித்து தோளோடு தோள் பொற வளைத்து செங்கரத்திற் சீரோடு பாவோடு அணுக்கிச் செந்துணுக்கிற் கோவித மூறல்களது கோதி அணிப்பொற்பங்கயத்து புன்முளை மேகலை நெகிழ்த்து பஞ்சரித்து தாபன மேயன அருட்டி கண் சிமிட்டி பேசிய மாதர்கள் உறவோடே படித்து தங்களித்து தான் மிக மாயைகள் படித்து பண்பயிற்றி காதல்கள் மேல்கொள பசப்பி பின் பிணக்கை கூறிய வீணிகள் அவமாய பரத்தை குண்டுணர்த்து தோதக பேதைகள் பழிக்குட்டு சஞ்சரித்து போடிடு மூடனை பரத்துற்றன்பதத்து போதக மீதென அருள் தாராய் தடக்கை தண்டெடுத்துச் சூரரை வீரரை நொறுக்கி பொன்ற விட்டு தூளெழ நீரெழ தகர்த்து பந்தடித்து சூடிய தோரண கலை வீரா தகட்டு பொன் சுவட்டு பூவனை மேடையில் சமைப்பித்தங்கொருத்தி கோதில மாமையில் தனி பொற்பைம்புணத்திற் கோகில மாவலி மணவாளா திடத்திற்றின் பொறுப்பை தோள்கொடு சாடிய அரக்கத்தின் குலத்தை சூறை கொள்வீரிய திருப்பொற்பங்கயத்து கேசவர் மாயவர் அறியாமல் திமித்தத்தின் திமித்த தோவென ஆடிய சமர்த்தர் பொன் புவிக்குட் தேவர்கநாயக தேவர்கள் நாயக திருச்சிற்றம்பலத்துட்கோபுரம் மேவிய பெருமாளே திருச்சிற்றம்பலத்துட்கோபுரமேவிய பெருமாளே.
திருச்சிற்றம்பலத்துள்
அடக்கம் பிடித்து தோளோடு தோள் பொற வளைத்து செங்கரத்திற் சீரோடு பாவோடு அணுகிச் செந்துணுக்கீர் கோவித மூரல்களது கோதி அணிப்பொற்பங்கயத்து புன்முளை மேகலை நெகிழ்த்து பஞ்சரித்து தாபன மேயன அருட்டி கண் சிமிட்டி பேசிய மாதர்கள் உறவோடே படிச்சு தங்களித்து தான் மிக மாயைகள் படித்து பண் பயிற்சி காதல்கள் மேல் கொள பசப்பி பின் பிணக்கை கூறிய வீணிகள் அவமாய பரத்தை குண்டுணர்த்து தோதக பேதைகள் பழிக்குட் சஞ்சரித்து போடிடு மூடனை பரத்துற்றன்பதத்து போதக மீதென அருள் தாராய். தடக்கை தண்டெடுத்து சூரரை வீரரை நொறுக்கி பொன்ற விட்டு தூளழ நீரழ தகர்த்து பந்தடித்து சூடிய தோரண கலை வீரா. தகட்டு பொன் சுவட்டு பூவனை மேடையில் சமைப்பித்தங்கொருத்தி கோதில மாமையில் தனி பொற்பைம்புணத்திற் கோகில மாவலி மணவாளா. திடத்தின்றின் பொறுப்பை தோள் கொடு சாடிய அரக்கத்தின் குலத்தை சூறை கொள் வீரிய திருப்பொற்பங்கயத்து கேசவர் மாயவர் அறியாமல் திமித்த திந்திமித்த தோவென ஆடிய சமர்த்து பொன்புவிக்குத்தேவர்கள் நாயக திருச்சிற்றம்பலத்து கோபுரமேவிய பெருமாளே.
அரக்க பெருமாளே சிற்றம்பலத்தில் கோபுரம் தேவிய பெருமாளே.
திருச்சிற்றம்பலத்து கோபுரம் மேவிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த பாடல்களை எல்லாம் பாடி நம்மளுடைய பகைவர்கள்லாம் நம்ம விட்டு ஓட அருள் புரிவார் நம்ம முருகப்பெருமான்.
பெருமான்
சூரர்களை அப்படியே சுழற்காற்று போல சுற்றி வீசி எறிகிறாராம். அப்படி அவ்வளோ வீரம் படைத்தவங்க, அவ்வளோ வலிமை படைத்தவங்க, அவங்களெல்லாம் சுழல் காற்று மாதிரி வீசி அடிக்கிறாராம்.
அவங்களே
நம்மளுடைய பகைவர்களையும் அப்படி வீசி அடிப்பார். அவர்கிட்ட ஒப்படைங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிடு ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
திறந்தால் வாழ்க
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமோ நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.